எஸ்.ஆர்.எம் மருத்துவ மற்றும் சுகாதார அறிவியல் துறை சார்பில் இரண்டு புத்தகங்கள் வெளியீட்டு விழா. செங்கல்பட்டு மாவட்டம் காட்டாங்குளத்தூரில் உள்ள எஸ்.ஆர்.எம் மருத்துவ மற்றும் சுகாதார அறிவியல் துறை சார்பில் புத்தகங்கள் வெளியீடு விழா நடைபெற்றது. இதில் எஸ்.ஆர்.எம் பல்கலைக்கழகத்தின் நிறுவனரும் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினருமான டி ஆர் பாரிவேந்தர், இணைவேந்தர் சக்தி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையின் இணை துணைவேந்தர் பேராசிரியர் ரவிக்குமார் எழுதிய இஎன்டி எசென்ஷியல்ஸ், மருத்துவம் முதல்வர் டாக்டர் நிதின் எம் நகர்கர் எழுதிய atlas of head neck and skull base surgery என்ற இரண்டு புத்தகத்தை வெளியிட்டனர். இந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்து கொண்டு பேசிய எஸ்.ஆர்.எம் பல்கலைக்கழகத்தின் நிறுவனர் டி ஆர் பாரிவேந்தர், இந்தியாவில் பலர் பல புத்தகங்களை வெளியிட்டு இருந்தாலும் நமது பல்கலைக்கழகத்தில் பல தலைப்புகளில் பல்வேறு துறையின் சார்பில் புதிய கண்டுபிடிப்புகளை புத்தகங்களாக வெளியிடுவது மகிழ்ச்சியை அளிக்கிறது. மேலும் இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இணைவேந்தர் சக்தி நாராயணன் கூறுகையில், இந்த இரண்டு புத்தகங்களை பார்க்கும் பொழுது அவர்களது பத்து ஆண்டுகள் ஆராய்ச்சி அனுபவத்தையும் கடுமையான உழைப்பையும் வெளிப்படுத்தி உள்ளனர். இவர்கள் எழுதிய இரண்டு புத்தகங்களும் அடுத்த தலைமுறைக்கு பின்பற்றக்கூடிய வகையில் படைத்துள்ளனர். இந்நிகழ்ச்சியில் எஸ்.ஆர்.எம் பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் முத்தமிழ்ச்செல்வன், எஸ்.ஆர்.எம் அறிவியல் மற்றும் தொழில்நுட்ப நிறுவனத்தின் அறிவியல் மற்றும் மனிதநேயம் சட்டம் மற்றும் மேலாண்மை பள்ளி இணை துணைவேந்தர் ஏ வினப்குமார் மற்றும் கூடுதல் பதிவாளர் மைதிலி, தேர்வு கட்டுப்பாட்டாளர் குணசேகரன் மற்றும் ஸ்ரீ ராமச்சந்திரா மருத்துவக் கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தின் இஎன்டி துறை தலைவர் பேராசிரியர் மேஜர் எஸ் பிரசன்னகுமார் மற்றும் பேராசிரியர் ஜே சிவபிரியா, செயற்குழு உறுப்பினர் தியாகராஜன் உடன் கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மருத்துவம் ஆராய்ச்சித்துறை சார்ந்த மாணவர்களும் பேராசிரியர்களும் திரளாக கலந்து கொண்டனர்.
Doctor Nitin Nagarkar and our good friends who are the of S R M I S C today to stand before you for this.